Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் MahaPeriyava அருளுரையில் நளன் கதை காஞ்சி மடத்து ஆராதனை சுவாமி பற்றி பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். அத்வைத தத்துவத்தை ஸ்ரீஹர்சர் சொன்னதோடு நம் மடத்தில் ஆராதிக்கப்படும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரரை பற்றியும் சொல்லி இருக்கிறார். தமயந்தியின் சுயம்பரத்தில் பல ராஜ்ய மன்னர்கள் வந்திருந்தது போல தமிழ்நாட்டிலிருந்தும் சென்றிருந்தார்கள். காஞ்சிபுரத்திலிருந்து போயிருந்த அரசனை பற்றி சரஸ்வதி தேவி தமயந்தியிடம் சொல்கிறாள். இந்த அரசன் காஞ்சிபுரத்தில் சமுத்திரம் போன்ற ஒரு பெரிய தடாகத்தை வெட்டியிருக்கிறான். அது பரம நிர்மலமான ஜலம் நிரம்பியது. அதை வர்ணிக்க முடியாமல் கவிகள் மௌனமாகிவிட வேண்டியதுதான். இந்த தடாகத்திலிருந்து தெளித்த துளிதான் சந்திரனோ என்று தோன்றும். இந்த தடாகத்திலிருந்து அபிஷேகம் செய்யப்பட்டு ஸ்படிகமயமான யோகேஸ்வரர் கண்ணுக்கு தெரியாமல் போகிறார் என்பது ஸ்லோகத்தின் பொருள். சுத்தமான ஸ்படிகம் ஜலத்தைப் போலவே நிறமில்லாதது அல்லவா? அதை ஜலத்துக்குள் போட்டால் அது இருப்பதே தனியாக தெரியாது. ஸ்படிக லிங்கத்துக்கு நிறைய ஜலத்தை கொட்டி அபிஷேகிக்கும் போது அது ஜலத்திலிருந்து வேறாக தெரியாது. காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்படிகமயமான யோகேஸ்வரர் யார்? நம்மடத்தில் உள்ள ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் ஸ்படிக லிங்கம்தான். ஆதி ஆச்சாரியால் ஐந்து ஸ்படிக லிங்கங்களை ஐந்து இடங்களில் பிரதிஷ்டை செய்தார். பத்ரியில் முக்தி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். நேபாளத்தில் உள்ள நீலகண்ட சேத்திரத்தில் வரலிங்கம், சிதம்பரத்தில் மோக்ஷலிங்கம், ஸ்ருங்கேரியில் போகலிங்கம், காஞ்சிபுரத்தில் யோகலிங்கம் பிரதிஷ்டை செய்தார். காஞ்சி மடத்தில் பூஜிக்கப்படும் யோகலிங்கத்தை தான் ஸ்படிகமயமான யோகேஸ்வரர் என்கிறார் நைசத கவி. இந்த மூர்த்தியின் அபிஷேகத்துக்கு பயனாகிற தீர்த்தத்தை கொண்ட தடாகத்தை வெட்டியதே காஞ்சிராஜனுக்கு பெருமை என்று சொல்லாமல் சொல்கிறார். ஸ்ரீஹர்சரின் ஸ்லோகத்தில் யோகேஸ்வரர் என்ற வார்த்தை முடிவாக இருக்கிறது. இதில் ஒரு குளறுபடி. எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்று ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கலாம். இதில் எழுதினவன் என்கிறது ஏட்டு பிரதிகள் எடுப்பவனைத்தான். அவன் ஒரு ஓலை சுவடியை பார்த்து அதில் இருப்பதை இன்னொரு சுவடியில் காப்பி பண்ணுவான். அப்படி பண்ணும்போது அவன் ஏதாவது தப்பு செய்துவிட்டால் அது பெரிய அனர்த்தமாகிவிடுவதும் உண்டு. இங்கே அப்படித்தான் யோகேஸ்வர என்பதை யாக்கேஸ்வர என்று எழுதி அதுவே ஒரு பாடாந்தரமாக பரவியும் விட்டது. யோவுக்கு உள்ள கொம்பை தவறி போய் விட்டுவிட்டதால் யோகேஸ்வரர் யாகேஸ்வரராகி விட்டார். ஆனாலும் காஞ்சிபுரத்தில் எங்கே தேடி பார்த்தாலும் எத்தனை காலத்துக்கு முந்தின கதைகளை ஆராய்ந்து பார்த்தாலும் யாகேஸ்வரர் என்று ஒரு ஸ்படிகலிங்க சுவாமி இருந்ததாக தெரியவில்லை. சமஸ்கிருத காவியங்களுக்கு உரை எழுதிய பிரசித்தமான உரைக்காரர்களில் ஒருவர் மல்லிநாத சூரி என்பவர். அவர் நைசத்தத்துக்கு எழுதியிருக்கும் வியாக்கியானத்தில் இந்த இடத்தில் யோகேஸ்வர என்ற பாடத்தையே எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதோடு அந்த ஸ்படிக லிங்க யோகேஸ்வரர் பிரசித்தி பெற்றவர் என்றும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஸ்படிகம் லிங்கம் யோகேஸ்வர இதி பிரசித்தி என்று சொல்லியிருக்கிறார். தற்காலத்தில் மகா பண்டிதராக இருக்கும் மகா மகோபாத்தியாய கோபிநாத் கவிராஜும் யோகேஸ்வர என்ற பாடத்தையே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகையினால் சந்தேகத்துக்கிடமில்லாமல் நம்முடைய மடத்து சுவாமியைத்தான் ஸ்ரீஹர்சர் சொல்லியிருக்கிறார் என்று ஆகிறது. ஸ்ரீஹர்சருக்கு அத்வைத தத்துவத்தில் நிரம்பவும் பற்று இருந்ததோடு ஸ்ரீ ஆச்சாரியர்களால் ஆராதிக்கப்பட்ட யோக சந்திர மௌலீஸ்வர லிங்கத்திடமும் மிகுந்த பக்தி இருந்ததாக தெரிகிறது. அவர் எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னால் வசித்ததாக அறிகிறோம். காஞ்சிராஜனை பற்றி சொன்னது போல் அவர் குளம் வெட்டியவர்களை பல இடங்களில் பெரிதாக புகழுவதை பார்க்கும்போது அவர் ரொம்பவும் தண்ணீர் பஞ்சமுள்ள குஜராத், மார்வாட், ராஜபுதனம் போன்ற சீமையைச் சேர்ந்தவர் என்று தோன்றுகிறது. இந்த சீமைகளில்தான் குளம், குட்டை, கிணறு வெட்டுவதை போற்றுகிற வாபி பிரசஸ்தி போன்ற பல சாசனங்கள் கிடைக்கின்றன. பல நூறு வருஷங்களுக்கு முன்னால் வட இந்தியாவில் எங்கேயோ ஒரு பிரதேசத்தில் இருந்த ஒரு கவி காஞ்சிபுரத்து யோகேஸ்வரரை தெரிந்து கொண்டு அவரை ஸ்லாகித்து கூறியிருக்கிறார் என்பதிலிருந்து நம் மடத்தின் தொன்று தொட்ட பிரசித்தி தெரிகிறது. அதோடு இங்கே பூஜிக்கப்படுகிற சந்திர மௌலீஸ்வரர் உலகுக்கெல்லாம் சொந்தமான சுவாமி என்றும் தெரிகிறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் சொந்தமாக ஒரு சுவாமியை வைத்து பூஜை செய்கிறோம். உலகத்தையே ஒரு வீடாக்கி அதற்கு சுவாமியாக பஞ்சலிங்கங்களை ஆச்சாரியார் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். லோகமெல்லாம் சேமமாயிருப்பதற்காக இந்த சந்திர மௌலீஸ்வர ஆராதனை என்னாலும் அமோகமாக நடந்து வர வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.